ராகு கேது பெயர்ச்சி பயன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரங்கள். அதிக புத்தி கூர்மையும் சமூக பற்றும் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஆறு பன்னிரெண்டில் சஞ்சரித்த சர்ப கிரகங்கள் தற்போது ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சி மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, வாக்கியப்படி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தில் ராகு, லாபஸ்தானமான பதினொன்றில் கேது சஞ்சாரம் செய்ய உள்ளதால் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலும் சிந்தித்து செயல்பட்டால் அடைய வேண்டிய நற்பலன்களை அடைய முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது, உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருப்பது மிக மிக நல்லது. பூர்வீக சொத்து வழியில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் பங்காளியிடம் ஏற்படலாம் என்பதால் பேச்சில் பொறுமையோடு இருப்பது, முடிந்தவரை விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்கில் சஞ்சரித்து அர்த்தாஷ்டம சனி நடப்பதால் தேவையற்ற அலைச்சல், அதிகப்படியான வேலை பளு காரணமாக ஓய்வு நேரம் குறையக்கூடிய அமைப்பு இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு. கேது லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உழைப்பு அதிகமாக இருந்தாலும் அதற்கான ஆதாயங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களின் பணவரவுகள் மிக சிறப்பாக இருந்து அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் இருக்கிறது. பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் தக்க நேரத்தில் ஏதாவது எதிர்பாராத உதவிகள் கிடைத்து நிலைமையை சமாளிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் யோசித்து செயல்பட்டால் நீங்கள் போட்ட முதலீடுகளை எடுக்க முடியும். கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்பையும் தவறவிடாமல் சூழலுக்கு ஏற்றவாறு நடந்து கொண்டால் எதையும் சமாளிக்கக்கூடிய பலம் உண்டாகும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு சொல்லிக் கொள்ளும்படி இருக்காது. குறிப்பாக ஒவ்வொரு காரியத்திலும் நீங்களே நேரடியாக செயல்பட்டால்தான் அடைய வேண்டிய லாபத்தை அடைய முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் உண்டு. சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அதன் காரணமாக குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். பணி நிமித்தமாக மனைவி பிள்ளைகளை விட்டுவிட்டு வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். உங்கள் ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதியான குரு பகவான் தற்போது கோச்சார ரீதியாக ருணரோகஸ்தானமான ஆறில் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய சஞ்சரிப்பதால் பண பரிமாற்ற விஷயங்களில் சிக்கனத்தோடு இருப்பது, அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது, சுபகாரிய விஷயங்களை சற்று தள்ளி போடுவது நல்லது.
ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலம் குரு உங்கள் ராசிக்கு சமசப்தமான ஸ்தானமான ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். பணவரவுகள் மிக மிக நன்றாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் இருந்து வந்த மனக்கவலைகள் எல்லாம் முழுமையாக மறைந்து மனமகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த கடன் தொல்லைகள் எல்லாம் விலகி சேமிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சில ஒரு சில சாதகமான பலன்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் உண்டாகும் என்றாலும் அன்றாட பணிகளை திறம்பட செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் உள்ளவர்களால் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படும். புத்திர வழியில் தேவையற்ற கவலை தரும் நிகழ்வுகள் நடக்கும். பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும் என்பதால் எதையும் திட்டமிட்டு செய்வது நல்லது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருப்பது, மருத்துவ காப்பீடு எடுத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். உற்றார் உறவினர்களிடம் பேசும்போது சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்றவர்களும் ஒன்று சேர்வார்கள். திருமண சுபகாரிய முயற்சிகளில் தடை நிலவினாலும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு எளிதில் கைகூடி நல்லது நடக்கும். பணவரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் விரைவில் சிறப்பான பணவரவை அடைவீர்கள். பூர்வீக சொத்துகள் ரீதியாக சிறிது மன நிம்மதி குறைவு ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும் என்றாலும் உங்களது உடல்நிலை ஒத்துழைக்காது. எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக தேக்க நிலை இருந்தாலும் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்கள் மகிழ்ச்சியினை ஏற்படுத்தும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் வேலை பளு குறையும். புதிய வேலை தேடுபவர்கள் கிடைப்பதை தற்போது பயன்படுத்தி கொண்டால் விரைவில் மிகவும் உயர்வான நிலையை அடைய முடியும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் உங்களது உழைப்பு சற்று அதிகமாக இருக்கும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் சில பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. வெளியூர் தொடர்புகள் மூலம் அனுகூலம் ஏற்படும். போட்டி பொறாமைகளால் மன நிம்மதி குறையும். நவீன கருவிகள் வாங்குவதற்காக கடன் வாங்க நேரிடும். அதிக முதலீடு விஷயத்தில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. தற்போது சற்று பொறுமையுடன் இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பின்பு தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை அடையலாம்.
பொருளாதார நிலை சுமாராக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனத்துடன் செயல்பட்டால் நல்ல லாபத்தை அடைவீர்கள். கொடுத்த கடன்கள் யாவும் தடையின்றி வசூலாகும். பெரிய தொகைகளை ஈடுபடுத்தும் போது கவனத்துடன் செயல்பட்டால் நல்ல லாபத்தை காண முடியும். பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பது, வாக்குறுதி கொடுப்பது போன்ற விஷயத்தில் கவனமுடன் இருப்பது நல்லது. வம்பு வழக்குகளில் சற்று இழுபறி நிலை நீடித்தாலும் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் உள்ளவர்களின் ஆதரவை பெற சிறிது போராட்டங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்றாலும் பெயர் புகழுக்கு பங்கம் ஏற்படாது. மக்களின் ஆதரவுகள் சிறப்பாக இருப்பதால் எடுக்கும் காரியங்களை திறம்பட செயல்படுத்துவீர்கள். மேடை பேச்சுகளில் நிதானமுடன் நடந்து கொள்வது நல்லது. கட்சி பணிகளுக்காக நிறைய பயணங்கள் மேற்கொள்வீர்கள். விவசாயிகளுக்கு உழைப்பு அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்றபடி பயிர் விளைச்சல் இருக்கும். போட்ட முதலீட்டை எடுத்துவிட முடியும். வேலையாட்களை சற்று அனுசரித்து சென்றால் அவர்களது ஒத்துழைப்பு சாதகமாக இருக்கும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் சற்று தாமதப்பட்டாலும் தக்க நேரத்தில் கிடைக்கும். பூர்வீக சொத்துகள் விஷயத்தில் பங்காளிகளிடம் கருத்து வேற்றுமை ஏற்படலாம் என்பதால் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. கலைஞர்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை கை நழுவ விடாமல் பாதுகாத்து கொள்வது நல்லது. பணவரவுகள் தற்போது ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு மிகவும் சிறப்பாக இருக்கும். சுகவாழ்வுக்கு பஞ்சம் ஏற்படாது. ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்து கொள்வது நல்லது. வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். ரசிகர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சியினை உண்டாக்கும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகளில் திறம்பட செயல்பட முடியும். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சி நிலவும். தடைப்பட்ட திருமண சுபகாரியங்கள் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு சுலபமாக கைகூடும். புத்திர வழியில் தேவையற்ற மனசஞ்சலங்கள் தோன்றி மறையும். பண வரவுகள் தக்க நேரத்தில் கிடைப்பதால் குடும்பத்தில் சுபிக்ஷமான நிலை இருக்கும். முன்கோபத்தை குறைத்து கொண்டு உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் சிறு சிறு தடைகளுக்கு பின் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். விளையாட்டுப் போட்டிகளில் சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவுகள் சிறப்பாக இருக்கும். நல்ல நட்புகளால் பல நன்மைகள் உண்டாகும். பெரிய மனிதர்களின் ஆதரவுகளால் நற்பலன் கிடைக்கும். அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது, நிறம் ஆழ் சிவப்பு மஞ்சள், கிழமை செவ்வாய் வியாழன், கல் பவளம், திசை தெற்கு, தெய்வம் முருகன்.
பரிகாரம்: விருச்சிக ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு ஐந்தில் ராகு சஞ்சரிப்பதால் சர்ப்பசாந்தி செய்வது, ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வது, மந்தாரை மலர்களால் ராகுவுக்கு அர்ச்சனை செய்வது, சனிக்கிழமைகளில் தேங்காய், உளுந்து, நாணயங்களை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் கொடுப்பது, கண்ணில் மை வைப்பது, அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்வது, கருப்பு ஆடைகள், கைக்குட்டை போன்றவற்றை பயன்படுத்துவது நல்லது. சனி நான்கில் சஞ்சரிப்பதால் சனி பிரீத்தியாக ஆஞ்சநேயரை வழிபடுவது, சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவது நல்லது. சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி நீல நிற சங்கு பூக்கள் மற்றும் கருங்குவளை பூக்களால் அர்ச்சனை செய்வது, ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, கருப்பு நிற ஆடை அணிவது நல்லது. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய குரு ஆறில் சஞ்சரிப்பதால் குரு பிரீத்தியாக தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி கொண்டை கடலை மாலை சாற்றுவது, வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, குரு எந்திரம் வைத்து வழிபடுவது நல்லது. ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி செய்வது, ஆடைகள், புத்தகங்கள், நெய், தேன் போன்றவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது உத்தமம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.